அஃறிணைச் சொல்லின் ஈற்றில் வரக்கூடிய னகரமும் மகரமும் மயங்குவன என்று கூறியவர் யார்? தொல்காப்பியர். நலிபு என்ற சொல்லை தொல்காப்பியர் எவ்வாறு குறிப்பிடுகிறார்? வலி இழத்தல் அல்லது மென்மையான. இக்கால மொழியியலில் கலைச்சொல்லை ஆள்வதாயின் அதனை எவ்வாறு குறிப்பிட வேண்டும்? மாற்று ஒலிகள். காலம் காட்டும் வினைகளை தெரிநிலை வினை என்று கூறியவர் யார்? பவணந்தியார். ஒன்று என்ற சொல் முன் உயிர் வரின் குறுகுமா, நீளுமா, திரியுமா, இயல்பாக வருமா? நீளும். தென் ஆப்பிரிக்காவில் பேசப்படும் நடு திராவிட மொழி எது? தெலுங்கு. தமிழுக்கும் மலையாளத்துக்கும் நெருங்கிய தொடர்பு உண்டு என்று சொன்னவர் யார்? எமினோ. தொல்காப்பியர் எந்த இரண்டு மெய் எழுத்துக்களுக்கு மட்டும் தனி இலக்கணம் கூறுகிறார்? இ, இவ். சங்கம் என்ற சொல் முதன் முதலில் பயன்படுத்தப்பட்ட இலக்கியம் எது? மணிமேகலை. தமிழன் என்ற சொல்லை முதன் முதலில் பயன்படுத்தியவர் யார்? அப்பர். திருத்தாண்டகத்தில் தேவாரத்தில் வரும். ஆயுத எழுத்தை தனி ஒலியாக குறிப்பிடும் நூல் எது? வீரசோழியம். தன்மை பன்மை வினைமுற்று விகுதி. ஓம் என்பது யாருடைய காலத்தில் அதிகமாக இடம் பெற்றது? சோழர் காலம். வியங்கோள் வினைமுற்று விகுதியில் எந்த எழுத்து நாயக்கர் காலத்தில் அதிகம் பயன்படுத்தப்பட்டு உள்ளது? க. தமிழில் வினைச்சொற்கள் 12 வகை என்று வகுத்தவர் யார்? கிரால். ரவிக்கை, கொலுசு, வில்லங்கம் இவை எம்மொழிச் சொற்கள்? தெலுங்கு. தோகை என்ற தமிழ் சொல்லில் துகி என்று காணப்படும் மொழி எது? ஹீப்ரு மொழி. சிறுமியர் என்பதற்கு சிறு பெண்கள் என்று வழங்குவது குடநாட்டு வழக்கு என்று கூறியவர் யார்? அடியார்க்கு நல்லார். படப்பு என செட்டிநாட்டுத் தமிழ் வழங்குவது எது? வைக்கோல் போர். வாக்கிற்கு அருணகிரியார் என்று புகழ்ந்தவர் யார்? தாயுமானவர். காப்பியத்தை காப்பிய கோசம் என்று கூறும் நூல் எது? சீவக சிந்தாமணி. தந்தை பெரியார் எந்த மடத்திற்கு சென்றார்? குன்றக்குடி ஆதீனம். அமுதசுரபி பாத்திரம் கோமுகிப் பொய்கையில் இருந்து எந்த மாதத்தில் வெளியில் வரும்? வைகாசி. கோலரிட்ஜ் அவர்கள் கூற்றுப்படி கற்பனை எத்தனை வகைப்படும்? இரண்டு. ஒன்பது என்ற எண்ணை தொண்டு என்று கூறியவர் யார்? கணிமேதாவியார். உயிர்த்தெழுந்த கோவலன் கண்ணகியிடம் கூறிய வார்த்தை என்ன? வாழ்க. செயிற்றியம் என்பது எவ்வகை இலக்கண நூல்? நாடக இலக்கண நூல். முதல் மூன்று ஆழ்வார்கள் யாவர்? பொய்கையாழ்வார், பூதத்தாழ்வார், பேயாழ்வார். தொல்காப்பியர் குறிப்பிடாத சீர் எது? நான்கு அசை சீர். மோத்தை என்பது எந்த உயிரினத்தின் ஆண்பாலை குறிக்கும் பெயராகும்? ஆடு. மாரியம்மன் வழிபாடு எந்த ஆட்டத்துடன் தொடர்புடையது? கரகாட்டம். வாடிக் கிடந்த புத்தருக்கு ஆயர் கொடுத்தது என்ன? ஆட்டுப்பால். கலைமகள் கொடுத்த முத்து மாலையை சீதை யாருக்கு கொடுத்தாள்? அனுமன்.
ஏறுமயில் ஏறி விளையாடு முகம் ஒன்று என்ற பாடல் வரிகள் இடம்பெற்றுள்ள நூல் எது? திருப்புகழ். சிலப்பதிகாரத்தை சிறப்பதிகாரம் என்று கூறியவர் யார்? உ. வே. சுவாமிநாத ஐயர். இருமை இல்லாத மொழி குடும்பம் எது? திராவிட மொழிகள். பௌத்த சமயத்தின் மதிப்புமிக்க எண்ணாக கருதப்படுவது எது? 7. ஒருவழித்தணத்தல் என்பது என்ன? பிரிவு. ராசகோவை என்று அழைக்கப்படும் கோவை எது? திருக்கோவையார். சங்கரதாஸ் சுவாமிகள் நாடகக்கலையின் ஆணிவேர் என்று புகழ்ந்தவர் யார்? சகஸ்ரநாமம். 1970ஆம் ஆண்டு சாகித்ய அகாடமி விருது பெற்ற நூல் எது? கு. அழகிரிசாமி அவர்கள் எழுதிய அன்பளிப்பு. கட்டுரையாவது சிதறுண்ட சிந்தனை என்று கூறியவர் யார்? Francis Bacon. பயண இலக்கிய பெருவேந்தர் என்று அழைக்கப்படுபவர் யார்? சோமலே. கதை நிகழ்வுகளில் முரண்பாடுகள் உள்ளமையால் சிலப்பதிகாரத்தையும் மணிமேகலையும் இரட்டை காப்பியங்கள் என்று கூறுவது ஏற்புடையது அன்று என்று கூறியவர் யார்? நாவலர் சோமசுந்தர பாரதியார். திராவிடர்களை வேதகால ஆரியர்கள் எவ்வாறு குறிப்பிட்டார்கள்? தஸ்யுக்கள். வேர்க்கிள்ளி என்ற சோழ மன்னனுக்கும் பீலிவளை என்கின்ற நாகக்கன்னிகைக்கும் பிறந்தவனே தொண்டைமான் இளந்திரையன் என்கின்ற பிறப்பு வரலாற்றை கூறும் காப்பியம் எது? மணிமேகலை. பட்டினப்பாலை சிறுவர்களின் நடைவண்டியை எவ்வாறு குறிப்பிடுகிறது? முக்கால் சிறுதேர். நெடிய மொழிதலும் கடிய ஊர்தலும் செல்வம் அன்று தன் செய்வினை பயனே என்கின்ற செய்யுள் வரிகள் இடம்பெற்றுள்ள நூல் எது? நற்றிணை. இதனை ஆர்வத்தின் ஓதாதார் செந்தமிழ் சேராதார் என்று குறிப்பிடும் நூல் எது? ஐந்திணை 50. பதினெண் கீழ்க்கணக்கு அகநூல்களில் எண் அடிப்படையிலும் கால அடிப்படையிலும் அமையாத நூல் எது? கைநிலை. அப்பர் தீர்த்த நோய் எது? முயலகன் நோய். PGTRB Tamil தேர்வு வரை தினமும் 50 கேள்வி பதில்கள் நம் sun sara study YouTube சேனலில் வரும். என்னுடைய சிறு உழைப்பிற்கு உங்களின் சப்ஸ்கிரைப், லைக், கமெண்ட், ஷேர் பெரு உதவியாகவும் தூண்டுகோலாகவும் அமையும். நன்றி சகோ. எந்த தலத்தில் சுந்தரர் தலைக்கு வைத்த கல் தங்க கட்டியாக மாறியது? திருப்புகழூர். மூவர் தமிழை கொஞ்சு தமிழ், கெஞ்சு தமிழ், மிஞ்சு தமிழ் என்று கூறிய அறிஞர் யார்? கி. வா. ஜெகநாதன். திருமாலின் பாஞ்சசன்னியத்தின் அம்சமாக தோன்றிய ஆழ்வார் யார்? பொய்கை ஆழ்வார். வாரம் ஒரு சிறுகதை வீதம் ஆனந்த விகடனில் ஓர் ஆண்டுகாலம் தொடர்ந்து சிறுகதை எழுதிய சிறுகதை எழுத்தாளர் யார்? பி. எஸ். ராமையா. சி. சு. செல்லப்பா அவர்கள் எழுதிய சிறுகதைகளின் எண்ணிக்கை எத்தனை? 108. கல்கி அவர்களை கனவு தேவதை என்று கூறியவர் யார்? அசோகமித்திரன். மு. வரதராசனார் அவர்களின் புதினங்களில் தொடர்கதையாக வெளிவந்த புதினங்கள் எவை? பாவை, அந்த நாள். செவ்வானம் என்கின்ற புதினத்தின் ஆசிரியர் யார்? கணேசலிங்கம். தென்றலோடு உடன் பிறந்தாள் செந்தமிழ் பெண்ணானாள் அவள் தென்மதுரை கோவிலிலே சங்கம் வளர்த்தாள் தஞ்சையிலே குடிபுகுந்து மங்களம் தந்தாள் தரணியெல்லாம் புகழ் பரப்பும் தாயென வந்தாள் தமிழ் தாயென வந்தாள் என்கின்ற பாடல் வரிகள் இடம்பெற்றுள்ள படம் எது?
படம் ராஜராஜ சோழன். ஆசிரியர் உடுமலை நாராயணகவி. புலவர் குழந்தை அவர்கள் ரூத் அண்ட் சோலாப் என்கின்ற ஆங்கில நூலை தழுவி தமிழில் எழுதிய நூல் எது? காமஞ்சரி. மச்சகந்தி என்ற குறுங்காவியத்தை எழுதியவர் யார்? காமு ஷெரீப். பனை கூட்டல் அட்டு எவ்வாறு புணரும்? பானாட்டு. காய் முன் நிரை வருவது என்ன தளை? கலித்தளை. சின்னூல் என்று அழைக்கப்படும் நூல் எது? நேமிநாதம். தைப்பூசம் காவடி விழா பொது விடுமுறையாக கொண்டாடப்படும் நாடு எது? மொரீசியஸ். முதன் முதலில் மன்னனின் பெயரால் பிள்ளைத்தமிழ் பாடியவர் யார்? ஒட்டக்கூத்தர். பவளக்கொடி மாலை என்ற நூலின் ஆசிரியர் யார்? புகழேந்தி புலவர். மதுரையில் நான்காம் தமிழ்ச் சங்கத்தை ஏற்படுத்தியவர் யார்? பாண்டித்துரை. ஆற்றுப்படை நூல்கள் எந்த பாவால் இயற்றப்பட்டுள்ளது? ஆசிரியப்பா. ஆரிய அரசனுக்கு தமிழ் கற்பிக்க இயற்றப்பட்ட நூல் எது? குறிஞ்சிப்பாட்டு. சொல்லின் முதலிலும் இறுதியிலும் வினாவாகும் எழுத்து எது? ஏ. நாணச்சுடர் ஏற்றி ஞானத் தமிழ் புரிந்தவர் யார்? பூதத்தாழ்வார். உரையில்லா இலக்கண நூல் எது? நேமிநாதம். தளை தடுமாற்றம் என்பது என்ன? நூற்குற்றங்களுள் ஒன்று. திசை சொற்கள் என்பது யாது? பிற மொழியிலிருந்து நம் மொழிக்கு வந்து கலந்த சொற்கள். பாரத வெண்பா பாடியவர் யார்? பாரதம் பாடிய பெருந்தேவனார். வடிவத்தால் பெயர் பெற்ற இலக்கியம் எது? திருவிரட்டை மணிமாலை. வல்லின எழுத்துக்கள் பிறக்கும் இடம் எது? மார்பு. கல்வியில் சிறந்த தமிழ்நாடு, புகழ் கம்பன் பிறந்த தமிழ்நாடு என்று கூறியவர் யார்? பாரதியார். மாமல்லபுரத்தில் பஞ்சபாண்டவர் ரதங்களை நிறுவியவர் யார்? நரசிம்மவர்ம பல்லவன். குழந்தை இலக்கியத்தின் முன்னோடி என்று அழைக்கப்படுபவர் யார்? கவிமணி தேசிக விநாயகனார். முசிறி துறைமுகத்தை எவ்வாறு அழைத்தனர்? முசிறிஸ். இந்தியாவில் நடைபெற்ற அகழாய்வில் மிகப்பெரிய அகழாய்வு எது? ஆதிச்சநல்லூர் ஆய்வு. பிள்ளைக்கறி வேண்டியதாக கூறப்படுபவர் யார்? சிவபெருமான். தென்றல், முல்லை ஆகிய பத்திரிகைகளை நடத்தியவர் யார்? கண்ணதாசன். புதுவகை இலக்கியம் எவ்வாறு அழைக்கப்படுகிறது? விருந்து. ஔவையார் பாடிய மொத்த பாடல்களின் எண்ணிக்கை எத்தனை? 59 பாடல்கள். பழந்தமிழர் பெண்டிரின் திருமண வயது எது? 12. தாயுமானவர் வரலாற்றை எழுதியவர் யார்? சுப்பிரமணியன். உத்தர ராமாயணத்தை பாடியவர் யார்? ஒட்டக்கூத்தர். மூவா எழுதிய உரைநடை நூல் எது? ஓவா செய்தி. முருகன் ஓர் உழவன் எனும் நாடக நூலின் ஆசிரியர் யார்? K. S. Venkataraman. நாதமுனிகள் சார்ந்து இருந்த சமயம் எது? வைணவம். வீர சைவத்தின் பெருமையை விளக்கும் நூல் எது? சிவபிரகாசரின் பிரபுலிங்க லீலை. அமைதி என்ற நாடகத்தின் ஆசிரியர் யார்? பாரதிதாசன். தாமரை தடாகம் என்ற நூலின் ஆசிரியர் யார்? கால்டுவெல். சமீபத்தில் பத்மஸ்ரீ விருது பெற்ற பார்வையற்ற மலையாள எழுத்தாளர் யார்? பாலன் புத்தேரி. பாலன் புத்தேரி அவர்கள் எத்தனைக்கும் மேற்பட்ட படைப்புகளை எழுதியுள்ளார்? 200க்கும் மேற்பட்ட படைப்புகள். பெண்டாட்டி என்ற சொல்லை எவ்வாறு பிரிக்கலாம்? அதன் பொருள் என்ன? பெண்டு கூட்டல் ஆட்டி. பெண் என்றால் பெண், ஆடி என்றால் ஆள்பவள். தாரம் என்பது எம்மொழி சொல்? வடமொழி.
PGTRB Tamil தேர்வு வரை தினமும் 50 கேள்வி பதில்கள் நம் Sun Sara study YouTube சேனலில் வரும். என்னுடைய சிறு உழைப்பிற்கு உங்களின் சப்ஸ்கிரைப், லைக், கமெண்ட், ஷேர் பெரு உதவியாகவும் தூண்டுகோலாகவும் அமையும். நன்றி சகோ. ஆ. மாதவையர் நடத்திய இதழின் பெயர் என்ன? பஞ்சாமிர்தம். சுடுமண் என்பது எவற்றை குறிக்கும்? செங்கல் மற்றும் பானை. உதய தாரகை என்ற இதழை நடத்தியவர் யார்? சி. வை. தாமோதரனார். தீண்டாமை ஒரு பேய் என்று கூறிய கவிஞர் யார்? கவிமணி தேசிக விநாயகனார். வஞ்சிப்பா எத்தனை வகைப்படும்? 2. அவை குறளடி வஞ்சிப்பா, சிந்தடி வஞ்சிப்பா. கைக்கிளையின் நிலைக்களன்கள் எத்தனை? 4. குறுந்தொகையில் உள்ள எத்தனை பாடல்களுக்கு ஆசிரியர் பெயர் தெரியவில்லை? 10. ஐங்குறுநூற்றை உவேசா அவர்கள் பதிப்பித்து வெளியிட்ட ஆண்டு எது? 1903. தமிழ் மூவாயிரம் என்று நாம் எந்த நூலை சிறப்பித்து சொல்கின்றோம்? திருமந்திரம். அஸ்வதி மகாலயா என்ற தமிழ் நூலகம் எங்கு உள்ளது? யாழ்ப்பாணம். சூழ்ச்சி என்பது எவ்வகை பேறு? நுண்பொருள் பேறு. கின்று என்கின்ற நிகழ்கால இடைநிலை முதன் முதலில் பயன்படுத்தப்பட்டுள்ள சங்க இலக்கியம் எது? பரிபாடல். சங்ககால அரசர்கள் என்ற நூலின் ஆசிரியர் யார்? ரத்னசுவாமி. பலராமனை முதன்மை கடவுளாக கொண்ட பாடப்பட்ட எட்டுத்தொகை நூல் எது? பரிபாடல். கலித்தொகையில் யாருடைய கூற்று மிகுதியாக உள்ளது? தோழியின் கூற்று. திருவாசகத்தில் சொல்லகு என்கின்ற சொல் எக்காலத்தை குறிக்கும் சொல்லாக பயன்படுத்தப்பட்டுள்ளது? நிகழ்கால சொல். பிராகுயி என்கின்ற மொழி தற்பொழுது எங்கு பேசப்படுகிறது? பாகிஸ்தானில் பலுச்சிஸ்தான். காவிய தர்ஷம் என்பதில் தர்ஷம் என்பதற்கான தமிழ் பதம் என்ன? கண்ணாடி. இராமாயணத்தில் பஞ்சகன்னி என்று அழைக்கப்படுபவர் யார்? மண்டோதரி. சொர்க்க நீக்கம் என்கின்ற ஜான் மில்டன் அவர்கள் எழுதிய ஆங்கில நூலை தமிழில் மொழிபெயர்த்தவர் யார்? வெள்ளை காப்பா சுப்பிரமணியனார். திண்ணை பள்ளிக்கூடம் எந்த நூற்றாண்டு தொடங்கப்பட்டது? 19ஆம் நூற்றாண்டு. கருவேலம் பூக்கள் என்ற திரைப்படத்தை இயக்கியவர் யார்? பூமணி. உபாத்தியாயர் என்பதன் பொருள் என்ன? ஆசிரியர். காய் நெல் அறுத்து கலணம் கொளினே என்னும் புறநானூற்று பாடலின் ஆசிரியர் யார்? பிசிராந்தையார். விண்பொரு நெடுவரை குறிஞ்சி கிழவ என்று குறிப்பிடும் நூல் எது? திருமுருகாற்றுப்படை. கம்ப இராமாயணத்தில் எனக்கும் மூத்தோன் என்று யார் யாரை குறிப்பிடுகிறார்? பரதன் குகனை குறிப்பிடுகிறார். ராமன் இலங்கை நகரத்தை யாருக்கு பரிசாக கொடுத்தான்? விபீடணன். ராவணன் சீதையை சிறையெடுத்த பொழுது அதனை தடுக்க முயன்று சண்டையிட்டு காயப்பட்டவர் யார்? சடாயு. குடும்பம் என்ற சொல் தோன்ற அடிப்படை காரணம் எது? திருமணம். காலம் காட்டும் பகுபத உறுப்பு எது? இடைநிலை. பொம்மை என்கின்ற புதினத்தின் ஆசிரியர் யார்? பூமணி. சேயோன்மேய மைவரை உலகம் என்னும் தொல்காப்பியரின் நூற்பாவில் சேயோன் என்று குறிப்பிடப்படுபவர் யார்? முருகன். எந்த நிலத்தை குறிக்கும் அப்படின்னா குறிஞ்சி நிலத்தை.
பெரியவண் கவிராயர் வாழ்ந்த காலம் எது? 18ஆம் நூற்றாண்டு. அரூப நஞ்சு என்ற கவிதைத் தொகுப்பின் ஆசிரியர் யார்? அழகிய பெரியவன். கிறிஸ்துவமும் தமிழும் என்ற நூலின் ஆசிரியர் யார்? மயிலை சீனி வேங்கடசுவாமி. உண்டாலம்மை இவ்வுலகம் என்ற புறநானூற்றுப் பாடலின் ஆசிரியர் யார்? கடலுள் மாய்ந்த இளம்பெருவழுதி. மலை என்ற சொல்லை கர்நாடகத்தில் எவ்வாறு அழைப்பர்? தட்சிணமேரு. தமிழ்நாட்டில் கோட்டை என்ற சொல் எத்தனை ஊர் பெயர்களில் பயன்படுகிறது? 248. மலை என்ற சொல் சமஸ்கிருதத்தில் எவ்வாறு வழங்கப்படுகிறது? மலைய. சுடுபூக்கள் என்னும் கவிதை தொகுப்பின் ஆசிரியர் யார்? இரா. மீனாட்சி. வேண்டுதல் வேண்டாமை இலானடி சேர்ந்தார்க்கு யாண்டும் இடும்பை இல இந்த குறள் எந்த வாய்ப்பாட்டை கொண்டு நிறைவு செய்துள்ளது? நிரை மலர். செம்மலர் என்பதன் இலக்கண குறிப்பு என்ன? பண்புத்தொகை. மழைக்குப் பிறகு மழை. நான் என்ற நான் எனும் வேறொருவன் என்ற நூலின் ஆசிரியர் யார்? ஐயப்பன் மாதவன். புகழ்பெற்ற இயக்குனர் பாலு மகேந்திரா அவர்கள் இயற்றப்பட்ட முதல் திரைப்படம் எது? அழியாத கோலங்கள். கண்ணதாசன் அவர்களின் நிறைவு பாடல் எது? கண்ணே கலைமானே. இளையராஜா அவர்களால் இசையமைக்கப்பட்ட முதல் திரைப்படம் எது? அன்னக்கிளி. வை. கோவிந்தன் அவர்களால் நடத்தப்பட்ட பதிப்பகம் எது? சக்தி காரியாலயம். அம்மா இங்கே வா வா, ஆசை முத்தம் தாத்தா, தோசையம்மா தோசை போன்ற புகழ்பெற்ற மழலையர் பாடலை பாடிய கவிஞர் யார்? அ. வள்ளியப்பா. அ. வள்ளியப்பா அவர்களால் எழுதப்பட்ட புகழ்பெற்ற நூல் எது? மலரும் உள்ளம். கற்கண்டு என்னும் இதழை நடத்தி புகழ்பெற்ற தமிழறிஞர் யார்? லீனா தமிழ்வாணன். PGTRB Tamil தேர்வு வரை தினமும் 50 கேள்வி பதில்கள் நம் Sun Sara study YouTube சேனலில் வரும். என்னுடைய சிறு உழைப்பிற்கு உங்களின் சப்ஸ்கிரைப், லைக், கமெண்ட், ஷேர் பெரு உதவியாகவும் தூண்டுகோலாகவும் அமையும். நன்றி சகோ. புகழ்பெற்ற சிறுகதையான ரத்னாபாயின் ஆங்கிலம் என்கின்ற சிறுகதையின் ஆசிரியர் யார்? சுந்தர ராமசுவாமி. வாழ்க பகுபத உறுப்பிலக்கணம் தருக. வாழ் அப்படின்னா பகுதி, காணா வியங்கோள் வினைமுற்று விகுதி. மதராஸ் என்பதற்கு பதிலாக தமிழ்நாடு என்ற பெயரை மாற்ற வேண்டும் என்று 76 நாட்கள் உண்ணாவிரதம் இருந்து உயிர் நீத்தவர் யார்? சங்கரலிங்கனார். வினைத்தொகையை நன்னூலார் எந்த நூற்பாவால் சுட்டுகின்றார்? காலம் கறந்த பெயரெச்சம். குலோத்துங்கன் என்ற புனைப்பெயரில் கவிதை எழுதியவர் யார்? வாசே குழந்தைசுவாமி. கணித மேதை ராமானுஜம் அவர்கள் பிறந்த மாவட்டம் எது? ஈரோடு. திரிகூட ராசப்ப கவிராயர் அவர்கள் வாழ்ந்த ஊர் எது? மேலகரம். உற்றாரை யான் வேண்டேன் ஊர் வேண்டேன் என்னும் புகழ்பெற்ற பாடலை பாடியவர் யார்? மாணிக்கவாசகர். வட்டத்தொட்டி என்னும் இலக்கிய அமைப்பை ஏற்படுத்தியவர் யார்? ரகசியமணி TKC. அமெரிக்காவில் உள்ள விளக்கு என்னும் தமிழ் அமைப்பால் 2020ஆம் ஆண்டிற்கான புதுமைப்பித்தன் விருது பெற்ற இருவர் யாவர்? சுகிர்தராணி, ஸ்டாலின் ராஜாங்கம். புயலிலே ஓர் தோணி என்னும் புதினத்தின் ஆசிரியர் யார்? ப. சிங்காரம். வாய் பேசாமல் இருந்து முருகனின் அருளால் பேச்சாற்றல் பெற்ற இலக்கியங்கள் இயற்றிய புலவர் யார்? குமரகுருபரர். ஒரு பிடி சோறு இதில் பிடி என்பது எதனை குறிக்கும்? முதல்நிலை தொழில் பெயர். விடை எத்தனை வகைப்படும்? 8 வகைப்படும்.
பலகை என்ற சொல்லை பல கூட்டல் கை என்று பிரித்தால் அதனை எவ்வகை மொழியாக கொள்ளலாம்? தொடர்மொழி. மக்களிடையே பேச்சிலும் செயலிலும் யாவற்றிலும் இடம்பெறும் சொல் எது? இயற்சொல். செய்யுளின் ஓசை குறையாத இடத்து குறில் நெடில் ஆகி அளவெடுப்பது எவ்வகை அளபெடை? இன்னிசை அளபெடை. இடைச்சொற்கள் அனைத்தும் ஓரசைச் சொற்களே என்று கூறிய ஐரோப்பிய மொழியியல் அறிஞர் யார்? கால்டுவெல். ஐரோப்பிய வட அமெரிக்க பகுதிகளில் பேசப்படும் மொழி இனம் எது? செமிட்டிக் மொழி. கிபி 18, 19ஆம் நூற்றாண்டுகளில் தேவ பாஷை என்று கூறப்படும் மொழி எது? சமஸ்கிருதம். திராவிட மொழிகளை திருந்திய திராவிட மொழி, திருந்தாத திராவிட மொழி என்று வகைப்படுத்திய மேல்நாட்டவர் யார்? கால்டுவெல். தமிழ் சொற்றொடர்களில் பெரும்பாலும் எழுவாயாக இடம்பெறும் சொல் எது? பெயர் சொல். தமிழ் மொழியை அரவம் என்று சொல்லியவர்கள் யார்? தெலுங்கர். இக்காலத்தில் மலையாளத்தவர்கள் வாழும் பகுதி சங்ககாலத்தில் எவ்வாறு அழைக்கப்பட்டது? சேரநாடு. ஆண், பெண், அலி என்று பால் பாகுபாடு செய்த மொழி இனம் எது? ஆரிய மொழி இனம். சகரக்கிளவியும் மொழி முதல் வராது என்று முதலில் கூறிய இலக்கண நூலார் தொல்காப்பியர். காரைக்கால் அம்மையாரின் வாழ்க்கையில் மிக சிறந்த கனியாக விளங்கிய கனி எது? மாங்கனி. ஆளுடைய பிள்ளை என்று அனைவராலும் அழைக்கப்பட்ட சைவ சமய குரவர் யார்? திருஞான சம்பந்தர். பதிற்றுப்பத்து எந்த மன்னனை பற்றி பாடப்பட்டது? சேர மன்னர்கள். பௌத்த சமயத்தை பற்றி பாடும் இரட்டை காப்பியங்களுள் ஒன்று எது? மணிமேகலை. தமிழ்ச் சங்கங்களை பற்றி மிக விளக்கமாக கூறும் உரை நூல் எது? இறையனார் களவியல் உரை. பத்துப்பாட்டு நூல்களுள் ஆற்றுப்படை நூல்களின் எண்ணிக்கை எத்தனை? 5. கரந்தை திணை என்பது எதனை குறிக்கும்? ஆநிரை மீட்டல். அகத்திணைகள் எத்தனை வகைப்படும்? 7. பிரிதலும் பிரிதலின் நிமித்தமும் என்பது எந்த திணைக்குரிய உரிபொருள் ஆகும்? பாலை. நீரும் நெருப்பும் என்பது எவ்வகை தொடை அமைப்பை சார்ந்தது? முரண். தமிழ்நாட்டில் சைனிக் பள்ளி அமைந்துள்ள மாவட்டம் எது? கோயம்புத்தூர். என்றுமுள தென்தமிழ் என்று தமிழை பாராட்டியவர் யார்? கம்பர். உலகில் முதன் முதலாக மொழி ஆராய்ச்சி நிறுவனம் அமைக்கப்பட்ட நாடு எது? பிரான்ஸ். எத்தனாவது நூற்றாண்டு அப்படின்னா 18. சங்க இலக்கியத்தில் இயற்பெயர் கொண்ட புலவர்களின் எண்ணிக்கை எத்தனை? 470. மாதவ முனிவன் மலைவளம் கொண்டு என்கின்ற இவ்வடிகள் இடம்பெற்றுள்ள காப்பியம் எது? சிலப்பதிகாரம். குறுந்தொகையை முதலில் பதிப்பித்தவர் யார்? சவுரி பெருமாள் ஐயங்கார். பத்துப்பாட்டு நூல்கள் முழுமைக்கும் உரை எழுதிய பிற்கால உரையாசிரியர் யார்? பெ. வே. சோமசுந்தரனார். பத்துப்பாட்டு ஆங்கிலத்தில் மொழிபெயர்த்த இலங்கை நாட்டைச் சேர்ந்தவர் யார்? ஜெ. வி. செல்லையா. புருடோத்தம நம்பி பாடிய பதிகங்கள் எத்தனை? 2. பாடல்கள் எத்தனை? 22 பாடல்கள். கடல் வழியாகவும் தரை வழியாகவும் படையெடுத்து சென்று அதிக நாடுகளை கைப்பற்றிய தமிழ் மன்னர் யார்? ராஜராஜ சோழன். அருங்கல செப்பில் இடம்பெற்றுள்ள குறள் வெண்பாக்களின் எண்ணிக்கை எத்தனை? 182. சிவனை அழைத்தமைக்கு தன் தந்தையின் காலை வெட்டிய நாயனார் யார்? சண்டேஸ்வர நாயனார்.
ஏதமிழ் மாதவன் புறவு துறந்த பெரியோர் என்று சிறப்பிக்கப்படும் உரையாசிரியர் யார்? இளம்பூரணர். விருந்துதானே புதுவது கிளந்த யாப்பின் மேற்கே என்று புதுவகை இலக்கியங்களுக்கு பெயர் சூட்டிய இலக்கணம் எது? தொல்காப்பியம். PGTRB Tamil தேர்வு வரை தினமும் 50 கேள்வி பதில்கள் நம் sun sara study YouTube சேனலில் வரும். என்னுடைய சிறு உழைப்பிற்கு உங்களின் சப்ஸ்கிரைப், லைக், கமெண்ட், ஷேர் பெரு உதவியாகவும் தூண்டுகோலாகவும் அமையும். நன்றி சகோ. நூலறி புலவர் என்ற பட்டத்தை தாயை ஞானமூர்த்தி அவர்களுக்கு வழங்கியவர் யார்? குன்றக்குடி அடிகளார். புதினம் புளியமரம் என்றால் சிறுகதை தென்னை மரம் என்று கூறியவர் யார்? ராஜாஜி. அம்பேத்கர் காமராஜர் ஓர் வரலாற்று பார்வை என்ற நூலின் ஆசிரியர் யார்? கொளத்தூர் மணி. திராவிடத்தாய் என்ற நூலின் ஆசிரியர் யார்? தேவநேய பாவாணர். தமிழர் போர் நெறி என்ற நூலின் ஆசிரியர் யார்? கி. வா. ஜெகநாதன். தாலிபன்கள் என்ற நூலின் ஆசிரியர் யார்? ப. ராகவன். பேதை என்ற புதினத்தின் ஆசிரியர் யார்? கி. ராஜநாராயணன். கலீஸ் கிப்ரான் அவர்கள் எழுதிய நூலை தீர்க்கதரிசி என்ற பெயரில் தமிழில் மொழிபெயர்த்தவர் யார்? புவியரசு. தாவரங்களின் உரையாடல் என்ற நூலின் ஆசிரியர் யார்? எஸ். ராமகிருஷ்ணன். அன்பினில் இன்பம் காண்போம், அறத்தினில் நேர்மை காண்போம் என்ற இந்த பாடல் வரிகள் யாருடையது? கவிஞர் முத்தரையனார். கவிமணி தேசிக விநாயகனார் அவர்கள் எத்தனை ஆண்டுகள் பள்ளி ஆசிரியராக பணியாற்றினார்? 36 ஆண்டுகள். தோட்டத்தில் மேயுது வெள்ளைப்பசு, அங்கே துள்ளி குதிக்குது கன்றுக்குட்டி என்ற இந்த கவிமணியாரின் பாடலில் இடம்பெற்றுள்ள அணி எது? இயல்பு நவிற்சி அணி. கும்பி என்பதன் பொருள் என்ன? வயிறு. வ.உ.சி அவர்கள் அடிக்கடி சென்னை சென்ற பொழுது யாரை சந்திப்பதை வழக்கமாக கொண்டிருந்தார்? பாரதியார். மகாகவி பாரதியாரை இந்திய நாட்டின் சொத்து என்று குறிப்பிட்டவர் யார்? காந்தியடிகள். ஏட்டில் படித்ததோடு இருந்து விடாதே, ஏன் படித்தோம் என்பதை மறந்து விடாதே என்ற வரிகளை கூறியவர் யார்? பட்டுக்கோட்டை கல்யாண சுந்தரனார். ஆசியா கண்டத்திலேயே இரண்டாவது மிகப்பெரிய நூலகம் இது? அண்ணா நூற்றாண்டு நூலகம். தமிழ் எழுத்துக்களில் எந்த எழுத்துக்கு இணை எழுத்துக்கள் இல்லை? ஆயுத எழுத்து. பொருட்கலவை என்று அழைக்கப்படும் நூல் எது? பரிபாடல். முத்தேன் விரித்தெழுதுக. கொசுத்தேன், கொம்புத்தேன், பொந்துத்தேன். விடிவெள்ளி நம்பிளக்கு ஐலசா, விரிகடலே பள்ளிக்கூடம் ஐலசா என்கின்ற பாடல் இடம்பெற்றுள்ள நூல் எது? சு. சக்திவேல் அவர்களின் மொழி வரலாறு. சங்க காலத்தில் பொருட்களை வண்டியில் ஏற்றி கொண்டு வணிகத்திற்கு செல்லும் குழுவை எவ்வாறு அழைத்தனர்? வணிக சாத்து. பொன்னோடு வந்து கரியோடு பெயரும் என்கின்ற பாடல் வரிகள் இடம்பெற்றுள்ள சங்க இலக்கிய நூல் எது? அகநானூறு. பாடுபட்டு தேடிய பணத்தை புதைத்து வைத்தார் என்பது யாருடைய அறிவுரை? ஔவையார். தாராபாரதி இயற்பெயர் என்ன? ராதாகிருஷ்ணன். வில்லி பாரதம் எத்தனை பருவங்களை கொண்டது? எத்தனை பாடல்களை கொண்டது? 10 பருவங்களையும் 4350 பாடல்களையும் கொண்டது. இலக்கிய செல்வம், இலக்கிய பெட்டகம் என்ற சிறப்பு பெயர்களை கொண்டவர் யார்? மொழி ஞாயிறு தேவநேய பாவாணர். இவருக்கு 174 சிறப்பு பெயர்கள் உள்ளன. நன்றி.
ஏறு தழுவுதல் என்ற வீர விளையாட்டு எந்த திணைக்கு உரியது? முல்லைத்திணை. அபிதான சிந்தாமணியை தொகுத்தவர் யார்? ஆ. சிங்காரவேலு முதலியார். மோசிகீரனாருக்கு கவுரி வீசிய அரசர் யார்? தகடூர் எறிந்த பெருஞ்சேரல் இரும்பொறை. கற்பிப்போர் கண் கொடுப்போரே என்ற பாடல் வரிகள் யாருடையது? வாணிதாசன். வானவர் உறையும் மதுரை என்று மதுரையை போற்றி பாடும் நூல் எது? சிலப்பதிகாரம். கோவலன் கொலைக்களப்பட்ட இடத்தின் பெயர் என்ன? கோவலன் பொட்டல். பார்வதிநாதன், ஆரோக்கியநாதன் என்ற புனைப்பெயர்கள் கொண்டவர் யார்? கண்ணதாசன். செம்மொழி வரிசையில் தமிழ் எத்தனையாவது இடத்தில் உள்ளது? எட்டாவது இடம். துன்பத்தையும் நகைச்சுவையோடு சொல்லுவதில் வல்லவர் யார்? ராமச்சந்திர கவிராயர். கம்பனின் மிடுக்கையும் பாரதியின் சினப்போக்கையும் தம் கவிதைகளில் பயன்படுத்தியவர் யார்? க. சச்சிதானந்தம். தெரியல் இவன் கண்டாய் செங்கழுநீர் மொட்டை என்கின்ற பாடல் வரிகள் இடம்பெற்றுள்ள நூல் எது? நளவெண்பா. ஞான உபதேசம் என்ற நூலின் ஆசிரியர் யார்? வீரமாமுனிவர். நாடக பாணியிலான உணர்வுகளுக்கு இலக்கணம் வகுக்கும் நூல் எது? தொல்காப்பியம். மதங்க சூளாமணி என்ற நூலின் ஆசிரியர் யார்? சுவாமி விபுலானந்த அடிகள். தமிழக அரசு சிறப்புமிக்க மலராக அறிவித்தது எந்த மலர்? குறிஞ்சி மலர். இல்லார்க்கு ஒன்று ஈயும் உடைமையும் நில்லாமை யுள்ளும் நெறிபாடும் இப்பாடல் இடம் பெற்றுள்ள நூல் எது? திரிகடுகம். தீபங்குடி தமிழர் சங்கத்தைச் சார்ந்த காப்பிய ஆசிரியர் யார்? திருத்தக்கதேவர். வையம் தகழியாக வார்கடலே நெய்யாக என்ற புகழ்பெற்ற பாடலை பாடிய ஆழ்வார் யார்? பொய்கையாழ்வார். உலகக் கவிதை வடிவங்களிலேயே எனக்கு மிகவும் பிடித்தது ஹைக்கூ தான் என்று கூறியவர் யார்? கவிக்கோ அப்துல் ரகுமான். உரைநடையின் வகைகள் எத்தனை? 4. மணிப்பிரவாள நடையை தொடங்கியவர் யார்? ஸ்ரீ புராணம் எழுதிய மண்டலபுருடர். மகாகவி சுப்பிரமணிய பாரதியார் அவர்களை தமிழ்நாட்டின் சொத்து என்று கூறியவர் யார்? ராஜாஜி. நடுவு நின்ற நன்னெஞ்சினூர் என வணிகரை பாராட்டும் நூல் எது? பட்டினப்பாலை.